வீட்டில் கழிவு தண்ணியை இந்த திசையில் மட்டும் தேங்க விடாதீங்க. ஒட்டுமொத்த சந்தோஷமும் நிம்மதியும் காணாமல் போய்விடும். வீட்டில் வசதிக்காகவே பல நேரங்களில் தண்ணீர் சேமிக்கும் முறைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. குடிநீர், குளிக்க தண்ணீர், தோட்டத்திற்கு பாசனம் என வெவ்வேறு தேவைகளுக்காக சில இடங்களில் நிரந்தரமாய் நீர்த்தாங்கிகள், குழிகள் வைக்கப்படும். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இது மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட வேண்டிய விஷயமாகும். வாஸ்து நிபுணர்கள் கூறும் முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், வடமேற்கு பகுதியில் தவறுதலாக கூட நீர் தேங்கி இருக்கக்கூடாது என்பதுதான். இந்த இடம் வாயு மூலம் என அழைக்கப்படுகிறது. இயற்கை காற்றின் சக்தி, அதன் சுழற்சி இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் நீர் தேங்கும் நிலை இருந்தால் காற்றின் ஓட்டத்தை அது தடுக்கும். இதனால் வீட்டின் சக்தி சுழற்சி முற்றிலும் பாதிக்கப்படும். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பல. முதலில் வீட்டு வளர்ச்சி தடைப்படும். குடும்பத்தில் இருக்கும் மக்களுக்கு பண வசதி குறைந்து செலவுகள் கட்டுப்படாத வகையில் அதிகரிக்க தொடங்கும். கடன் பாக்கிகள் தீராத நிலை உருவாகும். எவ்வளவு சம்பளம் வந்தாலும் அது தேங்கி இருக்கும் நிலை இல்லை. வந்ததும் செலவாகும். இதனால் மன அழுத்தம் பெருகும். சில நேரங்களில் இந்த பகுதியில் நீர் சேமிப்பதாலேயே இல்லாமல் கழிவு நீர் தேங்கி இருப்பதும் கூட பிரச்சனையை ஏற்படுத்தும். இது வாஸ்து தோஷங்களை உருவாக்கி குடும்ப உறவுகளில் தகராறை தூண்டும். விவாதங்கள் அதிகரிக்கும். தொழிலும் தடைகள் வரலாம். முக்கியமான முடிவுகள் தடையாக மாறும். இதற்கான சரியான தீர்வு என்னவென்று பார்த்தால், வடமேற்கு பகுதியில் நீர் தாங்கி இருந்தால் அதை அகற்றுவது நல்லது, அல்லது அதனை பயன்படுத்தாமல் வறண்ட நிலையில் வைக்க வேண்டும். இது முடியாத சூழ்நிலையில் வாஸ்து பரிகாரமாக சில இயற்கை பரிசுத்த கருவிகள் பயன்படுத்தப்படும். இது வெறும் நம்பிக்கையல்ல. வாஸ்து என்பது இயற்கை சக்திகளை ஏற்பவாறு வாழ்க்கையை அமைக்கும் முறையாகவே பார்க்கப்படுகிறது. அதில் காற்று, நீர், மண், ஆகாயம், தீ என இந்த 5 மூல தத்துவங்களும் சமமாயிருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. வீட்டில் பணம் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் வாஸ்து விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக நீர் தேங்கும் இடங்களில் மிகுந்த கவனமும் சீரமைப்பும் அவசியம் என்பதை உணர்த்துகிறது இந்த வாஸ்து வழிகாட்டுதல். சில கட்டிட கலைஞர்கள் வடிவமைப்பில் சலுகைக்காக அல்லது இட பற்றாக்குறை காரணமாக வாஸ்து விதிகளை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் வாஸ்து முறைகளை பின்பற்றும் போது மட்டுமே வீட்டில் பரிபூரண நன்மைகள் நிலையாக இருக்க முடியும். குறிப்பாக தண்ணீர் போன்ற சக்தி வாய்ந்த மூல தத்துவத்தை தவறான இடத்தில் வைக்கும் போது அதன் தாக்கம் விரைவாகவே காணப்படும் என்பது மறுக்க முடியாத உண்மை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.